Hi friends, welcome to Sri Sainatha kitchen. இன்றைக்கி புடலங்காய் வச்சு ஒரு டேஸ்டியான pudalangai kootu தாங்க செய்ய போகிறோம். இது சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம், இல்லை சாதத்தில் போட்டு பிசைஞ்சும் சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. அது செய்யறதுக்கு ஒரு குக்கரில் கால் கப் கடலை பருப்பு, கால் கப் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பருப்பு நல்லா கழுவிட்டு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ குக்கரை மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு வேகட்டும். அதுக்குள்ளே வாணலில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் மூணு பல் பூண்டை தட்டி சேர்த்துக்கிறேன். பூண்டு நல்லா வதங்கட்டும். பூண்டு நல்லா வதங்கியாச்சு. இப்போ இதில் ஒரு வெங்காயத்தை எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் கால் கிலோ புடலங்காவை எடுத்து நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயாச்சு. இப்போ இந்த காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ காய் நல்லா வெந்து தண்ணி வத்துற வரைக்கும் வேகட்டும். அதுக்குள்ளே மிக்சி ஜாரில் கால் கப் தேங்காய் துண்டுகள், ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நைஸாக அரைக்க வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தால் போதும். தண்ணிலாம் நல்லா வற்றி புடலங்காவும் நல்லா வெந்திருக்கு. நம்ம அரைச்ச தேங்காய் விழுதை இதில் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி கலந்து ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டோங்க. குக்கரில் ப்ரெஷர்லாம் போயாச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். பருப்பு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். பாசி பருப்பு கொஞ்சம் குழஞ்சா மாதிரி இருக்கும், கடலப்பருப்பு கொஞ்சம் நெத்துன்னு இருக்கும். இந்த pudalangai kootu சாதத்துக்கு சைடிஷாகவும் சாப்பிட்லாம், இல்லை சாதத்தில் போட்டு பிசைஞ்சும் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குங்க. இட்லி தோசைக்கும் அருமையாக இருக்குங்க. இப்போ இந்த வேக வச்ச பருப்பை காயோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடலாம். சுவையான அருமையான pudalangai kootu ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லி இலையை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த புடலங்காய் கூட்டை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங்.